لله رب العالمين، والصلاة والسلام على المبعوث رحمة للعالمين وعلى آله وصحبه أجمعين، أما بعد. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நமது தஸ்ஹீஹு திலாவா பாடத்தில் மத்துடைய பாடத்தை அடைந்து அதில் இருக்கக்கூடிய பிரதான வகைகள் இரண்டு வகைகளாக மத்து தபீஇ, அஸ்லி, ஃபர்இ என்று இரண்டு வகைப்படும் என்ற விடயம். அந்த மத்து அஸ்லி தபீஇயுடன் மூன்று மத்துகள் இணைக்கப்பட்டன. சிலா சுகரா, மத்து பதல், மத்துல் ஐவத் என்ற மூன்று வகையான மத்துகள். அதே போன்று மத்து ஃபர்இ இயற்கையாக இரண்டு ஹரக்கத்துக்களை விட அதிகமாக நீட்டி ஓத வேண்டிய சந்தர்ப்பங்கள், இதனை மத்து ஃபர்இ என்பதாக அழைக்கப்படுகிறது. அந்த மத்து ஃபர்இயை பொறுத்தவரையில் இரு காரணங்களுக்காக வேண்டி பிரிகிறது என்ற விடயத்தை பார்த்தோம். ஹம்சாவின் காரணம், மத்து எழுத்துக்கு பின்னால் ஹம்சா வருவது, அடுத்ததாக சுகூன் வருவது. ஹம்சா வரும் பொழுது மத்து முத்தசில், முன்ஃபசில், சிலா குப்ரா என்று மூன்று வகைகள் உலமாக்கள் வகைப்படுத்தியதை பார்த்தோம் வகைகளாக. அதே போன்று சுக்கூனை பொறுத்தவரையில் அதனையும் மூன்று வகைகளாக வகைப்படுத்தியதை பார்த்தோம். மொத்தமாக 9 வகைகளாக இந்த மத்துடைய பாடத்தில் மத்துடைய வகைகளை குர்ராக்கள் குர்ஆனை பாதுகாப்பதற்கென்று அல்லாஹ் அமைத்து வைத்த அந்த நல்லடியார்கள் நமக்கு வழிகாட்டி இருக்கிறார்கள். இந்த மத்துடைய வகைகளில் இன்று கடைசி இறுதியான மத்தாகிய மத்துல் லீனை பற்றி நாம் பார்க்க இருக்கிறோம். இந்த மத்து அல்லீனை பொறுத்தவரையில் இதனை பற்றியுள்ள சிறியொரு தகவலை நாம் ஆரம்பத்தில் மத்து என்றால் என்ன என்பதை பார்க்கும் பொழுது, மத்து தபீஇயை பற்றி பார்க்கும் பொழுது இந்த லீனை பற்றி நாம் பேசியிருக்கிறோம். தற்பொழுது அதனுடைய தனி சட்டம் என்ன என்பதை பார்ப்பதற்காக வேண்டி இந்த பாடத்தில் நாம் நேரம் ஒதுக்கி இருக்கிறோம். மத்து லீனை பொறுத்தவரையில் மத்துடைய, அதாவது லீனுடைய எழுத்துக்கு பின்னால், ஆரம்பத்தில் நாம் மத்துடைய எழுத்துக்கு பின்னால் என்று கூறினோம். சில மத்துகளை, முந்தைய மத்துகளை விளங்கப்படுத்தும் பொழுது மத்துடைய எழுத்துக்கு பின்னால் என்று கூறியிருக்கிறோம். மத்துடைய எழுத்து என்று சொன்னால் திருப்ப ஞாபகப்படுத்திக் கொள்கிறேன். வாவு அலிஃபுக்கு முன்னால் ஃபத்ஹா வந்திருக்க வேண்டும். அலிஃபுக்கு அனைத்துக்குமே சுக்கூன் வந்து, மத்துடைய எழுத்துக்கள் அனைத்துக்கும் சுக்கூன் வந்து, அலிஃபுக்கு முன்னால் ஃபத்ஹா வந்து, வாவுக்கு முன்னால் தம்மு வந்திருக்க வேண்டும், யாவுக்கு முன்னால் கஸ்ரா வந்திருக்க வேண்டும். இப்படிப்பட்ட சந்தர்ப்பங்களில் தான் நாம் நீட்டி ஒரு ஓதக்கூடிய ஒரு முறை இருக்கிறது, ஒரு முறை ஏற்படுகிறது. மத்து லீன் என்று சொல்லும் பொழுது அதன் இரண்டாவது பந்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது பாருங்கள். லீனுடைய எழுத்து என்றால் சுகூன் செய்யப்பட்ட வாவ் அல்லது யாவுக்கு முன்னால் ஃபத்ஹா செய்யப்பட்ட ஒரு எழுத்து வருவதாகும். உதாரணத்தில் பாருங்கள், வாவ் வந்திருக்கிறது. நாம் இதனை மத்து என்று சொல்வதாக இருந்தால் மத்து தபீஇ, இயற்கையான இயல்பான மத்து என்று குறிப்பிடுவதற்காக உள்ள நிபந்தனை மத்துடைய வாவ் வந்திருந்தால் வாவுக்கு முன்னால் லம்மா வந்திருக்க வேண்டும். அப்பொழுதுதான் நாம் மத்து தபீஇ என்று சொல்வோம். அதே போன்று யாவ் வந்திருந்தால் யாவுக்கு முன்னால் கஸ்ரா வந்திருக்க வேண்டும், அலிஃப் வந்திருந்தால் ஃபத்ஹா வந்திருக்க வேண்டும். ஆனால் இதனை பொறுத்தவரையில் வாவ் யா இரண்டுக்கு முன்னாலும் ஃபத்ஹா வந்திருந்தால், இந்த இரண்டு ஹர்ஃபுகளுக்கு முன்னாலும் ஃபத்ஹா வந்திருக்கும் பொழுது நாம் இதனை மத்து லீன், அதாவது லீனுடைய ஹர்ஃப் என்று அழைப்போம். லீனுடைய வாவ் அதே போன்று யா என்று அழைக்கிறோம். ஆகவே இதற்கு பின்னால் வரை விளக்கினத்தை பாருங்கள். லீனுடைய எழுத்துக்கு பின்னால் நாம் லீனுடைய எழுத்து என்றால் என்ன என்று பார்த்தோம். லீனுடைய எழுத்துக்கு பின்னால் நிறுத்தி, அதாவது வகுஃப் செய்து ஓதும் பொழுது ஏற்படக்கூடிய சுக்கூன் பெற்ற ஒரு எழுத்து வருவதற்கு மத்து லீன் என்று அழைக்கப்படும். பாருங்கள், இப்ப வாவுக்கு முன்னால் நூனுக்கு பாருங்கள், நூனுக்கு ஃபத்ஹா வந்திருக்கிறது. ஃபத்ஹா வந்து வாவுக்கு சுக்கூன் வந்திருக்கிறது. இதனை நாம் லீனுடைய எழுத்து என்று சொல்கிறோம். இதற்கு பின்னால் நௌம் என்ற அந்த வார்த்தையில் நிறுத்தும் பொழுது சுக்கூன் வந்திருக்கிறது. அதே போன்று ஹவுஃப் என்ற அந்த வார்த்தையில் நிறுத்தும் பொழுதுதான் சுக்கூன் வந்திருக்கிறது. இல்லாவிட்டால் வேறு வேறு ஹரக்கத்துக்கள் ஆமனஹும் மின் ஹவுஃபின் என்று வந்திருக்க வேண்டும். அந்த ஹவுஃப் என்ற வாவுக்கு கஸ்ரா வந்திருக்கும். ஈலாஃபி குரைஷ் என்ற சூறாவில் வஆமனஹும் மின் ஹவுஃபின் என்று கஸ்ரத்தேன் வந்திருக்கும். ஆனால் நாம் நிறுத்தும் பொழுது ஹவுஃப் என்று நிறுத்துகிறோம். அதே போன்று குரைஷின், லிஈலாஃபி குரைஷின் என்று கஸ்ரத்தைன் வந்திருக்கும். ஆனால் நிறுத்தும் பொழுது குரைஷ் என்று நிறுத்துகிறோம். அதே போன்று அல் பைத், அதுவும் அந்த சூறாவில் சற்று கூறுங்கள். லிஈலாஃபி குரைஷ் فليعبدوا رب هذا البيت، فليعبدوا رب هذا البيت என்று வந்திருக்கும். அந்த தாவுக்கு கஸ்ரா வந்திருக்கும். அப்படி இருந்தாலும் நாம் நிறுத்தும் பொழுது பைத் என்று நிறுத்துகிறோம். ஆகவே இந்த வந்திருக்கக்கூடிய அனைத்து சுக்கூன்களும் தற்காலிகமான சுக்கூன்கள். நாம் சேர்த்து ஓதுவதாக இருந்தால் அந்த இடத்தில் சுக்கூன் வரமாட்டாது. இப்படிப்பட்ட சுக்கூன் இந்த லீனுடைய எழுத்துக்கு பின்னால் வரும் பொழுது அதற்கு நாம் மத்துல் லீன் என்று பெயரை நாம் சொல்கிறோம். உலமாக்கள் அந்த பெயரை சுட்டிக்காட்டி இந்த மத்தை வித்தியாசப்படுத்தி காட்டிருக்கிறார். இதனுடைய பெயரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுக்கவில்லை. மாறாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதி காட்டிய பிரகாரம் நபி அவர்கள் நாம் ஆரம்பத்தில் பார்த்த முன்னுரைகளில் தனது தோழர்களுக்கு ஓதி காட்டினார்கள். அந்த ஓத காட்டி அந்த ஓதல்களில் இருந்து எந்த சந்தர்ப்பத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நீட்டி ஓதிருக்கிறார்கள் என்ற விடயத்தை ஆராய்ந்து அதில் ஒவ்வொரு சந்தர்ப்பங்களிலும் எவ்வளவு நீட்டியிருக்கிறார்கள் என்ற விடயத்தையும் நுணுக்கமாக ஆய்வு செய்து அவர்கள் எமக்கு இலேசிப்படுத்தி தொகுத்து தந்திருக்கிறார். ஆகவே அந்த வகையில் இந்த சந்தர்ப்பத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படிப்பட்ட சந்தர்ப்பத்திலும் நீட்டி ஓதிருக்கிறார். ஆகவே எமக்கு இலேசாக மத்துல்லீன் என்று சொல்லும் பொழுது இந்த கற்பனையில் இந்த தோற்றம் நமக்கு வரக்கூடியதாக இருக்கிறது. இது 2 அல்லது 4 அல்லது 6 இந்த மத்தை பொறுத்தவரையில் நாம் ஆரம்பத்தில் பார்த்ததை போன்று கசராக, அதாவது சுருக்கமாகவும் 2 வகை. அதே போன்று அதை விட சற்று கூட வசத்தாகும் 4 அல்லது தவீல் என்று அழைக்கப்படக்கூடிய 4ஆகவும் 6ஆகவும் நமக்கு என்ன செய்யலாம், 2, 4 அல்லது 6 ஹரக்கத்துக்கள் அளவு இதனை நாம் நீட்டி ஓத முடியும். இங்கே அதற்கு தான் உதாரணத்தை காட்டப்படுகிறது. முதலில் குரைஷ், குரைஷின், குரைஷ் என்று சொன்னால் அவசரமாக நாம் ஓதும் பொழுது குரைஷ் என்று சொல்கிறோம். அதே போன்று சற்று நடுநிலையாக ஓதும் பொழுது குரைஷ் என்று சொல்கிறோம். இன்னும் அமைதியாக ஓதக்கூடிய ஓத சந்தர்ப்பங்களில் குரைஷ் என்று இன்னும் அந்த கிராத்துக்கு ஏற்ற விதத்தில் நாம் என்ன செய்கிறோம், அதனை 6 ஹரக்கத்துக்கள் அளவு அதனை நீட்டி ஓத முடிகிறது. ஆகவே இதில் ஏதாவது ஒரு வழிமுறையை நாம் கடைபிடித்து நமது கிராத்தில் ஓத முடியும். ஆனால் குறிப்பாக நாம் எதனை ஆரம்பத்தில் இருந்து நாம் ஓத ஆரம்பிக்கிறோமோ, எந்த அளவுக்கு மத்து லீனை ஓத ஆரம்பிக்கிறோமோ அதே அளவை நாம் இறுதி வரைக்கும் கடைபிடிக்க வேண்டும். இதுதான் இந்த குறிப்பில் கூறப்பட்டிருக்கிறது. திருக்குர்ஆனை ஓதுபவர் மேற்கூறப்பட்ட 3 அளவுகளில் ஏதாவது ஒன்றில் தனது ஓதலை ஆரம்பித்தால் தொடர்ச்சியாக ஓதல் முடியும் வரை அதே அளவை கடைபிடித்து ஓதுவார். ஆகவே இதில் நாம் கவனம் செலுத்த வேண்டும். பொதுவாக ஏனைய மத்துகளிலும் நாம் இதனை ஞாபகப்படுத்தியிருக்கிறேன். இது மிச்சம் கட்டாயப்படுத்தி குர்ராக்கள் நமக்கு இதனை வழிகாட்டி இருக்கிறார். ஆகவே அந்த விடயத்தை நாம் கவனித்துக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக இன்னொரு குறிப்பு என்னவென்றால், அல் மத்துல் ஆறுதல் சுக்கூன், நாம் சென்ற பாடத்தில் நாம் படித்த அந்த மத்துல் ஆறுதல் சுக்கூனை பொறுத்தவரையில் அந்த மத்துல் ஆறுதல் சுக்கூனும் மத்துல் லீனும் நாம் ஓதக்கூடிய சுருக்கமான ஒரு பக்கத்தை ஓதுவதாக இருந்தாலும் அல்லது ஏதாவது ஒரு பகுதியை ஓதுவதாக இருந்தாலும் நம் இரண்டு வகையான மத்துகள் வரும் பொழுது நாம் இன்று கற்றுக்கொண்டிருக்கக்கூடிய மத்து லீனை மத்துல் ஆறுதுடைய அளவை அளவாக நீட்ட வேண்டும், அல்லது அதை விட குறைவாகத்தான் நீட்ட வேண்டும். மத்துல் ஆறுதல் சுக்கூனை குறைவாக நீட்டிவிட்டு மத்துல் லீனை அதிகமாக நாம் நீட்டக்கூடாது. அதுதான் இரண்டாவது குறிப்பில் கூறப்பட்டிருக்கிறது. பாருங்கள், அல் மத்துல் ஆறுதல் சுக்கூன் மற்றும் மத்து லீன் இரண்டும் ஒருவரது ஓதலில் வந்தால் மத்துல் லீனை நீட்டும் அளவானது மத்துல் ஆறு சுக்கூன் அளவுக்கோ அதே அளவாகவோ அல்லது குறைவாகவோ இருக்க வேண்டும். அது காரணம் உலமாக்கள் கூறுவார்கள், மத்துல் லீனை பொறுத்தவரையில் மத்துல் ஆறுதல் சுக்கூனை போன்றே தான் இருக்கிறது. பாருங்கள், இந்த சூறாவில் இரண்டுக்கும் உதாரணம் இருக்கிறது. லில் முத்தகீன் என்று நாம் சொல்லும் பொழுது பாருங்கள், யாவுக்கு முன்னால் அந்த காஃபுக்கு கஸ்ரா வந்திருக்கிறது. கஸ்ரா வந்து அந்த நூனுக்கு ஃபத்ஹா தான் இறுதி நூனுக்கு ஃபத்ஹா வந்திருக்கிறது. ஆனால் நாம் நிறுத்தும் பொழுது அங்கே சுக்கூன் செய்து நிறுத்துகிறோம். இதனைத்தான் சென்ற பாடத்தில் அல் மத்துல் ஆறுதல் சுக்கூன் என்று பார்த்தோம். ஆகவே இந்த மத்துல் ஆறுதல் சுக்கூனும் மேலே பாருங்கள், லா ரைப் ஸாலிகல் கிதாபு லா ரைப் என்று சொல்லும் பொழுது நாம் நிறுத்தினால் அங்கே சுக்கூன் செய்து பாவுக்கு சுக்கூன் செய்து நிறுத்துகிறோம். மேலுள்ள மத்துக்கு நாம் அல் மத்து லீன் என்று சொல்கிறோம். காரணம் லீனுடைய எழுத்துக்கு முன்னால் தான் வந்திருக்கு. யாவுக்கு முன்னால் கஸ்ரா வரவில்லை, யாவுக்கு தோதுவான ஹரக்கத் கஸ்ரா அது வரவில்லை, மாறாக ஃபத்ஹா வந்திருக்கிறது. இதனைத்தான் லீன் என்று அழைக்கிறோம். ஆகவே லீனுக்கு பின்னால் இடை தற்காலிகமான சுக்கூன் வருகிறது பாவுக்கு. இப்படி சுக்கூன் வரும் பொழுது மத்துல் லீன் வந்திருக்கு. ஆகவே இந்த இரண்டும் ஒரே நமது நாம் ஓதக்கூடிய ஓதல் வரும் பொழுது நாம் இந்த இரண்டையும் முதலாவது மத்துல்ல லீனை நாம் இரண்டு ஹரக்கத்துக்கள் அளவு, அதாவது தபீயுடைய அளவு நீட்டினால், தபீயுடைய அளவு நாம் நீட்டும் பொழுது மத்துல் ஆறுதல் சுக்கூனை தபீயுடைய அளவு நீட்டலாம் அல்லது அதை விட அதிகமாக நீட்டலாம்.
எடுத்துக்கொள்ளுங்கள், கால் வந்து லா ரைப் என்று சொல்லும் பொழுது பாருங்கள், இதனை இரண்டு லா ரைப் என்று மத்துல் லீனை இரண்டு நீட்டினால் மத்துல் முத்தகீன் என்றதையும் இரண்டு நீட்டலாம் அல்லது நான்கு நீட்டலாம். ஆனால் லா ரைப் என்பதை நான் இரண்டு நீட்டிவிட்டு நான்கு நீட்டிவிட்டு முத்தகீன் என்பதை இரண்டு தபியுடைய அளவு சுருக்கமாக நான் ஓத முடியாது. இதனை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். இந்த விடயம் புரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன். அதாவது சுருக்கமாக சொல்வதாக இருந்தால் மத்துல் லீனை ஆறுதல் சுக்கூனுடைய அளவுக்கு நீட்ட வேண்டும் அல்லது அதை விட குறைவாக நீட்ட வேண்டும் என்ற விடயத்தை நாம் கவனித்துக் கொள்ள வேண்டும். உதாரணம் பாருங்கள், ஸாலிகல் கிதாபு லா ரைப் என்று சொல்லிவிட்டோம். இப்பொழுது ஹுதல்லில் முத்தகீன் என்று அப்படி சுருக்கமாக அந்த கசர் செய்து ஓத முடியும். அதே நேரம் ஸாலிகல் கிதாபு லா ரைப் என்று சொல்லிவிட்டு நாலு அளவு நீட்டிவிட்டு ஹுதல்லில் முத்தகீன் இப்படி நாம் மாற்றமாக ஓதக்கூடாது. மாறாக மத்துல் லீனுடைய அளவு ஆறு சுக்கூன் அளவை விட கூடுதலாக இருக்கக்கூடாது, ஒன்று சமமாக இருக்க வேண்டும் அல்லது அதை விட குறைவாக இருக்க வேண்டும் என்ற விடயத்தை நமக்கு தெளிவாக வழிகாட்டப்பட்டிருக்கிறது. அதே போன்று இந்த இன்னும் உதாரணங்கள் இதே சூறாவில் இருக்கிறது. அல்லதீன யுமினூன பில் கைப் என்று சொல்லும் பொழுதும் அல் கைபை பொறுத்தவரையில் கைபிலும் மத்துல்லீன் இருக்கிறது. அதே போன்று யுன்ஃபிகூன் என்று சொல்லும் பொழுதும் அங்கே அதிலும் மத்துல் ஆறுதல் சுக்கூன் இருக்கிறது. அது அடுத்த ஆயத்தில் இருக்கிறது. இங்கே பாருங்கள், இரண்டாவது மூன்றாவது ஆயத்தில் இருக்கிறது. ஆகவே இந்த சந்தர்ப்பங்களை நாம் கவனித்துக் கொள்ள வேண்டும். ஆகவே வல்ல இறைவன் அவனுடைய திருவேதத்தை அவனுக்கு பொருத்தமான முறையில் எப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலம் நமக்கு வழிகாட்டி இருக்கிறானோ அந்த விடயத்தை சரியான முறையில் கற்று நாம் ஓதுவதுடன் வாழ்க்கையில் எடுத்து அமல் செய்து அல்லாஹுவுக்கு சிறந்த பொருத்தமான அடியார்களாக வாழ்ந்து மடியக்கூடிய வாய்ப்பை அனைவருக்கும் அல்லாஹ் தர வேண்டும் என்று கேட்டு.